ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மிதுன லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது பதினான்கு நாட்கள், அதாவது பிப்ரவரி ஒன்று முதல் பதினாலு வரை செவ்வாய் கிரகம் சனி கிரகம் குருவினுடைய நட்சத்திர பாதம் ஒரே பாதத்தில் ஒரு சுப விளைவை பண்ணுறாங்க. அதனால் நம்ம லக்னத்துக்கு என்ன பலன்? மிதுனத்தில் தான் செவ்வாய் இருக்கார் இப்போ கோச்சாரத்தில். புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் வக்ரகதியில் போயிட்டுருக்கார். சனி கிரகம் வந்து நமக்கு ஒன்பதாம் இடமான கும்பராசியில் குருவனுடைய நட்சத்திரமான பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் போயிட்டுருக்கு. இந்த ரெண்டாம் பாதம் என்பது அம்சத்தில் வந்து ரிஷபத்தில் விழுகும். குருவனுடைய ரெண்டாம் பாதம் அம்சத்தில் ரிஷபத்தில் விழுகும். அப்போ அந்த ரிஷபத்தில் ரெண்டு கிரகமும் ஒரே சேர்க்கை பெறுகிறது அம்சத்தில். அப்போ இந்த சுப பார்வை உண்மையிலேயே சுப பார்வை தானா அப்படின்றதில் ஒரு சந்தேகம் வருது. காரணம், ரெண்டு பேரும் எதிரிக, செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகவே ஆகாது. இப்போ நமக்கு யார் தான் நல்லவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தான் நல்லவர். சனி பணம் தர்றவர், வேலை தர்றவர், தொழில் தர்றவர். சனியினுடைய அமைப்பு இப்போ இருக்கிறதும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இந்த ஒன்பதாம் இடம் என்பது உறவுகளுக்கும் சார்ந்த நல்ல ஸ்தானம். அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறது சனி வந்து நல்ல கிரகமாக இருந்தாலும் செவ்வாயினுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்தில் இருக்குது, அஞ்சாம் வீட்டில் இருக்குது, ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும் நாலு எட்டு பன்னெண்டுலேயும் இருக்குது. நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடமான கன்னி ராசியிலையும் சித்திரை நட்சத்திரம் இருக்குது, எட்டாம் இடமான மகர ராசியிலையும் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, பன்னெண்டாம் இடமான ரிஷப ராசியிலையும் மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குது. அப்போ செவ்வாய் வந்து நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் கொடுக்குறாரு. அவர் நமக்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் இடம் என்பது சத்ரு, நம்ம லக்னத்துக்கு நோயை கொடுக்குறவர், பகையை கொடுக்குறவர், கடனை கொடுக்குறவர். அப்படிப்பட்ட கிரகமும் சனி என்கின்ற கிரகமும் குருவின் மூலமாக ஒரு சுபத்துவத்தை பண்ணும்போது அது சுபத்துவமாக இருக்காது. காரணம், அது அந்த ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிற ஒரு அமைப்பு வருது. அப்போ நமக்கு அது என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு உண்டான ஒரு ஆதிக்க பலம் அப்படிங்கிறது கோபத்தை உண்டு பண்ணுற மாதிரி செவ்வாய் பண்ணிடுவார். இப்போ நாம் வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் அல்லது நம்ம ரெகுலர் ஆக்டிவிட்டீஸையே சொல்லும் பொழுது கொஞ்சம் முன்கோபம் வந்து முன்கோபத்தோடு சொன்னோம்னா அது ரிலேஷன்ஷிப்பை கெட்டு தான் கெடுக்கத்தானே செய்யும்.
கணவன் மனைவிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, நம்ம கூட வேலை பார்க்குற நண்பர்கள் கூட பேசுகிறதா இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகள் சார்ந்த சொந்த பந்தத்தில் பேசுகிறதா இருந்தாலும் சரி, இந்த செவ்வாயினுடைய தன்மை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு பேச்சில் தேவையில்லாத பேச்சை பேச சொல்லுது, ஒரு கோபமான பேச்சை பேச சொல்லுது, ஒரு எமோஷனலாக அட்ட அதாவது இப்போ என்னன்னே தெரிஞ்சுக்காமல் டக்குன்னு கோபம் வந்துடுறது. ஒரு விஷயத்த நம்ம கேட்போம், அவர் பதில் சொல்லிகிட்ருப்பார், அந்த பதில் சொல்கிறதுல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நமக்கு கோபம் வந்துடுறது. காரணம் கற்பனை பண்ணிக்கிறது. ஒரு நெகட்டிவாக இதைத்தான் சொல்ல போகிறாருன்னு சொல்லி கற்பனை பண்ணிவிட்டு நம்மளாக ஒரு ஆதிக்கத்தை செலுத்துறது. இந்த வேலையை செவ்வாய் செய்வார். அப்போ இந்த செவ்வாய் கிட்ட சனி வந்து சேரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த செயல்பாடுகள் வந்து மற்றவர்கள் மூலமாக நமக்கு நெகட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ அது எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறோம், அல்லது ஒரு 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 பிரயாணம் பண்ணுறோம், ஒருத்தரை சந்திக்க போகிறோம், ஒரு கம்யூனிகேஷன்ஸ் பண்ணுறோம், இதெல்லாம் ஒரு படிப்பே படிக்கிறோம், ஒரு ஒரு நாலேஜ் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு படிப்பை படிக்கிறோம். அப்போ இதில் வந்து பொறுமையாக படித்து பொறுமையாக கிரகிச்சிக்கிட்டு பொறுமையாக செயல்படுத்துவதற்கு பதிலாக படபடப்போடும் அவசரத்தோடும் ஆத்திரத்தோடும் செயல்படுற மாதிரி இந்த ரெண்டு கிரகமும் செஞ்சிடும். இதுதான் இந்த செவ்வாய் சனியினுடைய வேலை. அப்போ இது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் சனி கிரகம் இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது நடக்கும். அப்படி இல்லை வேறு கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குதுன்னா இது வந்து ஒரு லைட் இம்ப்ரெஷனோடு போயிடும், பெருசாக பாதிக்காது. அப்போ நம்ம இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, பெற்றவர்கள்கிட்ட பேசினாலும் சரி, சகோதரர்கள்கிட்ட பேசினாலும் சரி, கணவன் மனைவி உறவோட பேசிட்டாலும் சரி, ஒரு தேவையில்லாத பதட்டத்தை குறைச்சிக்கணும், முன்கோபத்தை குறைச்சிக்கணும், ஒரு ஹார்ஷ் பிஹேவியரை குறைச்சிக்கணும். அதெல்லாம் இந்த செவ்வாய் சனி வந்து ஒரு துக்கத்தை கொண்டாடுறதுக்கு ரெடி பண்ணிடுவார். நம்ம பேசுகிறது நமக்கு நல்லது தான், நன்மையாக தான் தெரியும். ஆனால் அடுத்தவங்க கிட்ட அது வந்து பேட் இம்ப்ரெஷனை உருவாக்கி அதன் மூலம் அங்கே ரிஃப்ளெக்ஷன் ஆகிடும், நெகட்டிவ் ரிசல்ட்டு தான் கொடுக்கும். சரி, இது வந்து டெக்னிக்கலாக என்ன பண்ணும்? இப்போ ஒரு வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம், ஒரு உற்பத்தி பண்ணுறோம், சொந்த தொழில் பண்ணுறோம்.
அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இது வந்து சில நுணுக்கமான அறிவை கொடுக்கும். சனி அவர் பாட்டுக்கும் ஒரு நிதானத்தில் அவர் பாட்டுக்கு ஒரு ஆராய்ச்சி கொடுத்துருவார். செவ்வாய் கிரகம் இது வேகமாக செயல்பட்டு பதட்டத்தில் இதுவும் வந்து ஒரு டிசிப்ளினை கொடுக்கும். சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும், ஒரு டிசைனிங் பெர்ஃபெக்ஷனை கொடுக்கும். அப்போ இந்த டிசைனிங் பெர்ஃபெக்ஷன் மூலமாக நமக்கு நன்மைகள் நடக்கும். அதை வந்து நம்ம தாராளமாக செயல்படுத்தலாம். ஏன்னா அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறதுல தொழில் நுணுக்கம் இருக்குது. அந்த தொழில் நுணுக்கத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. இந்த சனி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். செவ்வாய் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக செயல்பட வைக்குதோ இந்த சனி வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணும், அல்லது ஒரு அப்செட் மைண்டு கொடுக்கும். யார் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது, கொஞ்சம் மெதுவாக செய்யலாமே, கொஞ்சம் நாளைக்கு செய்யலாமே, கொஞ்சம் தாமதமாக பண்ணிக்கலாமே அப்படின்னெல்லாம் யோசனை சொல்லுவார் சனி. ஆனால் செவ்வாய் வந்து அர்ஜெண்ட்டை படுத்துவார். இதனால் என்ன ஆகும்னா அந்த வேலை கெட்டு போயிடும். ஒரு கரெக்டாக ஒரு டிசிப்ளினாக செய்யக்கூடிய வேலையை இந்த ரெண்டு கிரகங்களினுடைய முரண்பாடுகள்னால கொஞ்சம் கெடுக்க வச்சிருவார். உண்மையிலேயே இந்த செவ்வாய் சனியினுடைய காம்பினேஷன் தொழில்நுட்பங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவான காம்பினேஷன் தான், அதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா குரு மூலமாக இந்த ரெண்டுமே இணையுது. அப்போ குருவே நமக்கு வந்து யார்? தொழில் கிரகம்தான். பத்தாம் அதிபதி தான் குரு. பத்தாம் அதிபதியினுடைய சாரத்தில் ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரு லிங்கை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம செய்கிற டெக்னாலஜி, நம்ம செய்கிற வேலை திறன், இதில் எல்லாம் வந்து ஒரு தொழிலுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுக்கத்தான் செய்யும், நுணுக்கமாக கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதை வந்து ப்ரெசன்டேஷன் பவரில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சொந்த பந்தங்கள்கிட்ட பேசும்போதும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அது ரிஃப்ளெக்ஷன் நல்ல மரியாதையை தராது, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்காது. என்ன தான் நாம் நியாயத்துக்காக ஒரு கரெக்டான நாலேஜுக்காக நம்ம பேசினாலுமே அது தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவாகவும் பகையாகவும் அது வந்து உறவை கெடுக்கிறதாகவும் அமைஞ்சிருங்கிறதுனால இதில் கவனம் செலுத்தணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.